இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்ற இறக்க மாட்டோம், இந்திய துறைமுக தொழிலாளர் சங்கங்கள் அறிவிப்பு. இஸ்ரேலில் இருந்து இந்தியாவிற்கோ அல்லது இந்தியாவில் இருந்து இஸ்ரேலுக்கோ எந்த வகையான ஆயுதங்களையும் ஏற்றவோ இறக்கவோ மாட்டோம் என இந்திய துறைமுக தொழிற்சங்கங்கள் அதிரடியாக அறிவித்துள்ளன. 11 இந்திய துறைமுகங்களில் செயல்படும் the Water Transport Workers Federation of India என்ற தொழிற்சங்கம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த சங்கத்தில் 3500 தொழிலாளர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். இதுகுறித்து அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் நரேந்திர ராவ் கூறியுள்ளதாவது: லேபர் யூனியன்களில் உறுப்பினர்களாக உள்ள துறைமுக தொழிலாளர்கள் எப்போதும் போர்களுக்கு எதிராகவே உள்ளனர். பெண்கள் மற்றும் அப்பாவி குழந்தைகள் கொடூரமாக கொல்லப்பட்டு வருகின்றனர். பெண்களும் குழந்தைகளும் துண்டு துண்டாக்கப்பட்டு வருகின்றனர். தங்களது குழந்தைகளை அடையாளம் காணக்கூட முடியாத அளவிற்கு கொத்து கொத்தாக அவர்கள் மீது குண்டுகள் வீசப்பட்டு வருகின்றன என குறிப்பிட்டுள்ளார். சுமார் 90 லட்சம் மக்கள் தொகையை மட்டுமே கொண்ட இஸ்ரேல் உலகம் முழுவதும் உள்ள பணக்கார யூத மதத்தவர்கள் மூலம் உலகின் செல்வாக்கு படைத்த நாடாக உள்ளது. பாலஸ்தீனிய பகுதிகளை கடந்த 60 வருடங்களுக்கு மேலாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமித்து தனது எல்லைகளை விரிவுபடுத்தி வருகிறது. தற்போது காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு கண்டனம் தெரிவித்து சர்வதேச அளவில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த துறைமுக தொழிற்சங்கத்தினர் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்ற இறக்க மாட்டோம் என அறிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து உலகின் மிக பெரும் நாடான இந்தியாவைச் சேர்ந்த தொழிற்சங்கங்களும் அதே முடிவை அறிவித்திருப்பது சர்வதேச மனித உரிமை அமைப்புகளிடம் வரவேற்பை பெற்றுள்ளது.